மக்கா நம்ம அந்த அந்த பாறைக்கு அந்த சைடு ஒரு ரெசார்ட் இருக்கு, தேக்கு பாறைன்னு சொல்லிட்டு. அங்கேருந்து எல்லாரும் இந்த சைடு வழி மாறி இவங்க வேற கூனிச்சி மலைன்னு சொல்லிட்டு டூரிஸ்ட் பிளேஸ் உண்டு, அங்கே போக வந்தவங்க எல்லாம் எங்கோடி வந்துட்டாங்க. நம்ம வழி காட்டி கொடுப்போம் கொஞ்சம் தூரத்துக்கு. இந்த இடம் எப்படி இருக்கு பிளேஸு? கொள்ளாமா? இந்த ஃபினிஷிங் ஆகும்போது பயங்கரமா இருக்கு இந்த சைடுலாம். கொஞ்ச நாள் கழிச்சு வாங்க, ஒரு ஒன் மந்த் கழிச்சு வாங்க, வேற மாதிரி இருக்கும். நேரா போங்க, நேரா போங்க, வழி வெட்டி விட்டுருக்கு. இது பார்டர், இது இது வேற ஒரு இடம் பக்கத்துல. இந்த இந்த இடம் கேட்டிருக்கு, தந்தாங்கன்னா நம்ம மரத்துக்கு மேல வீடு மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். ட்ரீ ஹவுஸ். ஆமா, இந்த பிளேஸ் எப்படி இருக்கு பாத்து. வேற லெவல்ல இருக்கா பிளேஸ்? இந்த சைடு வாங்க, இங்கோடி பைக்ல வரலாம், இங்கோடி மேல ஓடி. இந்த இடத்துல ஒரு ஊற்று இருக்குன்னு நினைக்கிறேன், வெள்ளம் பாத்தீங்களா? இந்த இடத்துல மாத்திரம் வெள்ளம் இருக்கு. மக்கா அப்ப இவங்களுக்கு வழிகாட்டி கொடுத்தாச்சு. வாங்க வாங்க, இந்த பார்டர்ல நிக்கிறாங்க, நேரா வாங்க. என்ன போனோம், இனி வழி மாறாம போங்க. ஆ ஓகே பாய் அண்ணா, பார்த்து போங்க எல்லாம் பாய். ஓகே மக்கா, எல்லாரும் அனுப்பி வச்சாச்சு. ஆ ஓகே ஓகே, நம்ம நீ போயிட வேண்டியதான். ஓ my God, வழி மாறி வந்துட்டாங்க. அந்த மலைக்கு அந்த சைடு உள்ளவங்க ஒரு சின்ன ஒரு வழி உண்டு, வழி மாறி வந்துட்டாங்க. ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? ஃபுல் மலை பாறை தான் இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக பாறை அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஒரு ஊற்று தண்ணி இருக்குது பாருங்க. எங்கே இருக்குது தெரியுமா? தண்ணி வந்துட்டே தான் இருக்குது. தெரியுதா? இந்த இடத்துல ஊற்று தண்ணி தெரியுதா? இந்த இடத்துல தண்ணி இருக்கு. எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்க. நிறைய தண்ணி இருக்குது. எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும். தெரியுதா? இங்கெல்லாம் வடிஞ்சு அப்படியே போயிட்டே தான் இருக்கு. ஓகே காய்ஸ், பார்ப்போம். ஹாய் மக்கா, வழி மாறி நிறைய பேர் வந்துட்டாங்க. நம்ம பிரதர் சின்ன எங்கே ஒருத்தர் நிற்காரு. இல்லை ரெசார்ட்ல இருந்து இங்கே இந்த சைடு கிளம்பி வந்துட்டாங்க வழி மாறி. இல்லை இந்த சைடு செடி ஒன்றும் இல்லை.